இவங்க தான் அபிக்குட்டி. வெள்ளையாக இருக்கிறாங்க கொஞ்சம், இவங்க கொஞ்சம் கருப்பாக இருக்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேர் கழுத்துலையும் ஒரே மாதிரி கோடு, ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி நெத்திலையும் கோடு பாருங்கள். கையும் ஒரே மாதிரி கோடு, வாலும் ஒரே மாதிரி. அப்புறம் எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்படியே தூக்கம் வந்துருச்சு, தூக்கம் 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 வந்துருச்சு உங்களுக்கு, தூக்கம் வந்துருச்சு, தூக்கம். தூங்கு தூங்கு. குளிருதாடா, குளிருதா? போ போ, தூக்கம் வந்துருச்சு. ச அப்படி கண்மை பட்ட மாதிரி ஒரு கண்மை பட்ட மாதிரி கோடு. இவங்களுக்கும் அதே மாதிரி கண்மை பட்ட மாதிரி ஒரு கோடு. எப்படி கண்டுபிடிக்கிறது? அபி சிபி. தூக்கம் வந்துருச்சு. அப்போ அப்போ நீ தூங்கு, கீழே படுத்து தூங்கு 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 தூங்கு. பற்றி விடவா? கீழே படு, கீழே தலை வை, கீழே தலை வை, கீழே தலை வை, கீழே தலை வை, தலையை கீழே வை, நீ கீழே வை, கீழே வைடா. சரி, நீ மேலே வச்சுக்கோ, இங்கே வச்சுக்கோ, இங்கே வச்சுக்கோ. கடிக்கக்கூடாது, கடிக்காமல் தூங்கணும். கடிக்காத, கடிக்கக்கூடாதா? அப்பப்போ தூக்கத்தை பாரு, ஒத்த கண்ணில் தூக்கம் வருதா? ஒரு கண்ணில் தூக்கம் வருது. நீ அப்படி ஏய் கடிக்காதடா. தூங்கு. வீடு பொத்தி விட்றேன். ரோசினி போ, போதாடு தூங்கிட்டு ஓடு, ஓடிடு. நீங்கள் ரெண்டு தூங்கடி. அவங்க குறிஞ்சி மட்டும் தனியாக போய் தூங்குறாங்க அவங்க. நீ தூங்கு, பொத்தி விட்றேன். படுத்துக்கோ என்னடா, படுத்துக்கோ படுத்துக்கோ, நீ படுத்துக்கோ. ரெண்டு பேரும் தூங்குங்க. யார் எப்படி தூ எப்படி எப்படிலாம் தூக்கம் வருதோ. நடிப்பு. நீ தூங்கு, நீ தூங்கு, படுத்துக்கோ. ஆ படுத்துக்கோ படுத்துக்கோ. ஆ படு படு, சும்மா தலைக்குள்ள வச்சு போடு. ம் தூங்கு தூங்கு. நீ என்ன முழிச்சுக்கிட்டே இருக்க? தூங்குடா, எந்திரிக்காத, படு.